ஜோதிஷ ஜதிஷகேசரி டாக்டர் ஆச்சாரிய ஹரீஷ் ராமனன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினா ஸ்புட்டம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம்தான் கரெக்டான ஜாதகம் அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும் அது கணிக்கிற திறமையில் இருக்குது அவ்வளோதான் பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம் நவம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை விஸ்வாபசுவரிடம் ஐப்பசி மாதம் ஒன்பதாம் திருநாள் நட்சத்திரம் கன்னியாராசி ஏகாதசி திதி ஏகாதசி பொதுவாக நமக்கு தெரியும் உபவாசம் செய்ய வேண்டும் முடிஞ்ச அளவுக்கு பெருமாள் வழிபாடு செய்வது துளசி தீர்த்தம் சாப்பிட்றதுங்கிறது மகா உன்னதமான ஒரு தீட்சை வருஷத்தில் எவ்வளோ பண்டிகை வந்தாலும் எவ்வளோ அனுஷ்டானங்கள் வந்தாலும் எவ்வளோ விரத்தங்கள் வந்தாலும் ஏகாதசி திதி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய உபவாசம் மிகப்பெரிய அளவில் ஒரு புண்ணியத்தை நமக்கு சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது இதெல்லாம் நான் சொல்ல புராணங்களில் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று ரொம்ப ராசி அல்லது கும்ப லக்னம் அதுலேயும் இன்றைய நாள் வந்து அவிட்ட நட்சத்திரக்கார சந்திராஷ்டம் சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெள்ளம் சாப்பிட்டு போங்க மன நிம்மதியை கொடுக்கும் இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் செம்மையாக இருக்குன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ராசி லக்னம் சூப்பர் அப்படின்னு சொல்கிறது மீனத்துக்கு அப்புறம் கடகத்துக்கு அப்புறம் விருட்சிகத்துக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு மகரத்துக்கு கண்ணிக்கு ஏ கிளாஸா இருக்குது தைரியமாக பல விஷயங்களை முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கரமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள் எந்தவுமே யாரையும் வந்து உங்களால் எதிர்க்கவே முடியாது ஐ மீன் மற்றவங்க எதிரி எதிரியாக அவங்களுக்கு உங்கள் கிட்டே இருக்கவே முடியாது நீங்கள் ஜெயிச்சிருவீங்க எல்லாத்துலேயுமே கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஹிக்கப்ஸ் இருக்கும் ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குறதோட பெட்டர் நாளாக இருக்கப்போது பொருளாதாரத்தில் நிறையா சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான நாள் ஹெல்த்து எமோஷன் இது ரெண்டும் மட்டும் பார்த்துங்க தேவையில்லாமல் பகையை மட்டும் பாராட்டிடக்கூடாது அதை மட்டும் பார்த்துட்டா போதும் மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நல்லா இருக்க போகுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் நிறம் ரிஷப அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அரசனை போல் வாழ்வுங்கிற மாதிரி என்ன நாள் அவ்வளோ நல்லாயிருக்கு எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் மனோபலம் பயங்கரமாக இருக்கும் என்ன சங்கல்பம் பண்ணுறீங்களோ அது அப்படியே நடக்கும் தெய்வ கட்டாட்சம் தெய்வ அனுகிரகம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போதும் குழந்தைகளுக்காக எதாவது திங்க் பண்ணுங்க குழந்தைகள் எதாவது இது சரியில்லை அது சரியில்லை அப்படி இப்படி எதாவது இருந்தால் கூட அது சரியாக போயிடும் பெரிய ஏற்றம் மனமார சக்ஸஸ் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியானிறம் அஞ்சல் நிறம் மித்துன ராசி அல்லது மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம் அற்புதமாக இருக்குது எல்லா காரியங்களும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது மன மகிழ்ச்சி உண்டு சந்தோஷம் உண்டு யதார்த்தமாக ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது அது பெரிய சக்ஸஸை கொடுக்கும் மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும் அருமையான நாள் ஏன்னா சுகஸ்தானத்தில் போய் சந்திரன் சூரியன் நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குன்னா எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும் கோபங்கள் மட்டும் தவிர்த்தால் போதும் மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிவார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானு நிறம் கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் வெற்றி செயல்பாடுகளில் வெற்றி முடிவெடுக்கிறதுல தாமதமே இல்லாமல் பழிச்சுன்னு முடிவெடுப்பீங்க பழைய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் சிம்ம ராசி அல்ல சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது தன தான்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குபேரனுடைய அனுகிரகம் என்ன நாள் நல்லா இருக்கு அதனால நாள் நல்லா பணம் வரும் ரெண்டாவது மகிழ்ச்சியான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள் பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல இது நடக்காது அது நடக்காது இது ஆகாது அது ஆகாதுன்னு சொல்லாமல் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும் அமோகமான நாளாக ரெண்டு நாள் இருக்கப்பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டரம் பிங்கு கண்ணி கன்னி ராசி அது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிலையான எண்ணம் நிலையான புத்தி செயல்படுத்தக்கூடிய திறமை இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கணவனாக இருந்தால் மனைவி பிரச்சனைகள் எல்லாமே நீட்டாக க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதே மாதிரி மனைவிக்கு எதாவது பிரச்சனை இருந்தால் கணவர் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வைஸ் ரெண்டுமே நடக்கும் அது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது வியாபாரத்தில் ஏதாவது சுணக்கங்கள் இருக்குது பழைய பாக்கிகள் பழைய ஆட்களை போய் பார்க்கணுன்னா இன்றைய நாள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் தைரியமாக பல விஷயங்களை முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியான நிறம் துலாம் ராசியார் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வரையஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்கார் மன மகிழ்ச்சி சந்தோஷம் ஆதாயம் பொருளாதாரத்தில் பெரிய வெற்றி நம்பிக்கை எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது இன்னைக்கு டேட்டுக்கு ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கும் அதில் டவுட்டே கிடையாதுங்கிற மாதிரி இருக்குது அந்தளவுக்கு வெற்றி கொடுக்கும் அதே மாதிரி நிறையா பேர் வெளியூர் பிரயாணம் வெளிநாடு பிரயாணம்னு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அமோகமாக இருக்கும் ஸ்ட்ரீட் ஃபார்வர்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரயத்னப்படுவீங்க அது ரொம்ப நல்லா இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான மஞ்சள் ராசி ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய லாபங்கள் பொருளாதாரத்தில் பெரிய வெற்றி மன மகிழ்ச்சி எதையுமே ஈஸியாக செயல்படுத்தக்கூடிய திறமை அப்படின்னு சொல்லி அற்புதமாக இருக்குது எந்த விஷயத்துக்காக நாள் நம்ம ட்ரை பண்ணுறோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஏற்றங்கள் எதிர்பாராத சக்சஸ் எதிர்பாராத சந்தோஷம்னு சொல்லி நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டனும் மஞ்சளம் தனுசு ராசி அந்த தனுசு லக்னம் சார் நபர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய ஏற்றம் பெரிய சக்சஸ் எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் நல்ல விஷயங்கள் மட்டும் நிறையா நடக்கக்கூடிய அற்புதமான நாள் தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும்போது எதையுமே தடையில்லாமல் செய்து கொள்ளக்கூடிய ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் என்ற நாள் உருவாகப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்ரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆனம் அஞ்சு நிறம் மக்கர ராசியில் இந்த மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்காரு தெய்வம் அனுக்கிறவங்க நல்லாயிருக்கும் அப்பாவுடைய ஹெல்ப் ரொம்ப அதிகமாக இருக்கும் எதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா என்னால் நல்லா ஆர்டர் வரும் மருத்துவம் சார்ந்த ஏதாவது பிரச்சனை ஓடிட்டு இருந்தால் கூட அந்த என்னால் சரியாகக்கூடிய அற்புதமான நாள் விருந்து வீட்டுக்கு விருந்தாளிகள் வரக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியானம் மஞ்சள் நிறம் ரொம்ப ராசி அது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய செயல்கள் எல்லாமே என்ன வேலை இருக்குமோ அதில் இருக்கணும் வேறு எங்கேயோ சம்மந்தம் இல்லாமல் போயிட்டு இருந்ததுன்னா அது செட் ஆகாது இந்த நாளை பொறுத்தவரையும் கவனமாக செயல்படுத்துறது மட்டும் பிளான் பண்ணிங்கன்னா போகிறோம் பெரிய அஷ்டம் ஐ மீன் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் கொடுக்கும் பட் மேனேஜ் பண்ணி எப்படியாவது முடிச்சுடுவீங்க அமோகமான நாள் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்களை அறவே தவிர்க்க வேண்டும் அவசியமே இல்லாத டென்ஷன் அவசியமே இல்லாத கோபம் இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக வந்து விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ராசியான மஞ்சள் ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா வந்து சமஸ்தன் மங்களாணி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க